கட்சி விட்டு கட்சி மாறுறது சரத்குமாருக்கு ஒன்றும் புதுசல்ல. வாங்க தொடர்ந்து மற்ற விஷயங்களை சொல்றேன்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
மக்களவை தேர்தல் களம் உச்சகட்ட பரபரப்புல இருக்கிற இந்த நேரத்துல பல்வேறு கட்சிகளும் அவங்களோட கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட்டுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் பிரபல நடிகர் சரத்குமார் தன்னோட கட்சியை இப்ப பாஜகவோட இணைச்சிருக்கிறது தான் உச்சகட்ட பரபரப்பா பார்க்கப்படுது. அவரோட கட்சிக்குள்ளேயே பாஜகவோட இந்த கட்சியை இணைச்சதற்கு நிறைய பேர் அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வந்தாலும் கூட தனது கட்சியை பாஜகவோடு இணைத்தது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்குது அப்படின்ட்டு சரத்குமார் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பதவியையும் எதிர்பார்த்து நான் பாஜகவில் சேரலை அப்படின்ட்டு சரத்குமார் சொல்லியிருக்கிறாரு. 16 வருஷமா தனியா கட்சியை நடத்திருக்கிறேன். என்னை பத்தி பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். பாஜக தலைமை என்ன சொல்லுதோ அதன்படியே என்னுடைய பணியை செவ்வையான முறையில நல்லா செஞ்சு முடிப்பேன். என்னோட முடிவுல நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்ட்டு சரத்குமார் திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பத்துல டிஎம்கேல எம்எல்ஏவா இருந்தாரு இவர். அதுக்கப்புறம் எம்பி ஆனாரு. அப்புறம் பாருங்க, இந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டு ஏடிஎம்கே கூட சேர்ந்து ராதிகாவோட டிராவல் பண்ண ஆரம்பிச்சாரு. அங்கேயாவது இருந்தாரா? அங்கேயும் இல்லாம ஏடிஎம்கே கூட ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா அங்கிருந்தும் விளங்குனாரு. அதுக்கப்புறம் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த கட்சி ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மா இருந்த பீரியட்ல இது நடந்துச்சு. அப்புறம் மறுபடியும் அங்கிருந்து வெளியே வந்து சுயேட்சையா வலம் வர ஆரம்பிச்சாரு. இப்போ பாருங்க, பிஜேபியோட கை கோத்து இருக்கிறாரு. எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் எப்படி ஆனாலும் பிஜேபியோட சேர மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னவரே இப்ப அவங்களோட சேர்ந்து இருக்கிறாரு. அவருடைய கட்சிக்குள்ளேயே நிறைய பேருக்கு மனக்கசப்பையும் அதிருப்தியும் உண்டாயிருக்கு இந்த விஷயம். பட் கட்சி விட்டு கட்சி தாவறது அரசியல்ல சகஜமான ஒண்ணுதான். ஆனா இவர் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு, எதுக்காக இப்படி மாறி மாறி போயிட்டே இருக்கிறாரு, கடைசியா அவரோட முடிவு தான் என்ன, என்ன நிலைப்பாடோட இருக்கிறாரு அப்படின்றது இதுவரைக்கும் யாருக்குமே புரியல. சரி, இருக்கிற இடத்துலயாவது இனிமேவாவது விசுவாசமா இருப்பாரா அப்படின்றத நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.